யூடியூப் சொந்தங்களுக்கு தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். யாரெல்லாம் தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு வெளியே போகிறீங்க, இல்லை கோயிலுக்கு போகிறீங்கன்னு சொல்லுங்கள். நாங்கள் ஹஸ்பண்ட் அடம் பிடிச்சி அவரே வேளாங்கண்ணி வரைக்கும் ட்ரிப்பு போயிட்டு வந்ததுனால நாங்கள் அடம் பிடிச்சி பக்கத்தில் இருக்க டவர் பார்க்காவது கூப்பிட்டு போங்கன்னு சொல்லி அடம் பிடிச்சி நாங்கள் அந்த ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். அதே மாதிரி வந்த உடனே சூப் வாங்கி குடிச்சிட்டு தான் அவங்க விளையாடுவாங்க போல். விளையாட ஆரம்பிக்கிறார் பெரிய பையன். அதே மாதிரி எல்லாருமே என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. இன்றைக்கி டேவும் நல்லா இருந்திருக்கும். யார் யார் வீட்டில் சாமி கோயிலுக்கு போகிறீங்க, யார் யார் இந்த மாதிரி குழந்தை வச்சுருக்கவங்களாம் பார்க்கு போகிறீங்கன்னு சொல்லுங்கள். பெரிய பையன் கொஞ்சம் சேட்டை தாங்க, யாருக்குமே வழி விடாமல் நின்றுட்டுருக்காங்க.
தீக்ஷித் வா.
இறங்கு இறங்குன்னு அவங்க டேடி சொல்லிகிட்டே இருக்காரு, அப்பயும் கேட்க மாட்றான் அவன். வாலை பிடிச்ச பையங்க அவன். இறங்கி வரான் பாருங்க.
நாங்க பாதியிலே ஆளை காணோம்.
விளையாடணுங்க. எல்லார் வீட்லேயுமே குழந்தைங்க இருக்கும். குழந்தைங்கள வச்சு கூட்டிகிட்டு போகிறதே பெரிய விஷயம். இது என்னோடய குட்டி பேபி. அந்த பேபியை வச்சு பாருங்க, பொம்மை மாதிரி விழுறான்.
அச்சச்சோ.
அவங்க அப்பா தான் உட்கார வச்சு விளையாடுறாரு.
ரெண்டு பேரும் மலாந்து பார்த்துனுக்குறீங்க. டேய், ரெண்டு பேரும் மலாந்து பார்த்துனுக்குறீங்க.
நான் சொல்கிறேன், தம்பிங்க ரெண்டு பசங்களை வச்சு சமாளிக்கிறது ஒரு பெரிய விஷயம். ரெண்டு பேர், இவன் பெரியவன் வந்து குட்டி பையனை சும்மா டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருப்பான். இவனுங்களை விளையாட வீட்டில் வச்சிருக்கவே பெரிய விஷயமா இருக்குது. விளையாட வைக்கலான்னு சொல்லி தான் பார்க்கே கூட்டிகிட்டு வந்தது. நல்ல நாள் அதுவும் குழந்தை எங்கேயாவது கூட்டிகிட்டு போகணுமே சொல்லிட்டு. அதுக்கே அவங்க அப்பா கஷ்டப்பட்டு வந்தார். குட்டி பையன் என்ன ஏஜ் ஆகுது? ஒரு 4.5 months தான் ஆகுது. அவனை வச்சு விளையாட வைக்கிறாரு. ஆனால் பரவாயில்லைங்க, நியூ இயர் அதுவும் செம்ம கூட்டங்க.
ஆ அச்சச்சோ.
நிறைய கூட்டம். இந்த ஈவினிங்கே நல்ல கூட்டம் பார்க்கில். எனக்கு தெரிஞ்சு ஃபேமிலியாக இருக்கிறவங்க நிறைய பேர் குழந்தைங்கள கூட்டிகிட்டு பார்க்குக்கு தான் வந்திருக்காங்க.
ஏங்க அது குட்டிங்க அது.
குட்டி பையன் பாருங்க. நம்ம குழந்தைங்களோட சந்தோஷத்தை விட நம்மளுக்கு என்னங்க முக்கியம்? அவங்க கூட விளையாடி டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். யாருக்கெல்லாம் சின்ன வயசு ஞாபகம் வருதுன்னு சொல்லுங்கள். அங்கேருந்து கிளம்பலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டோம். நிறைய என்ஜாய் பண்ணியாச்சு. நிறைய வீடியோஸ் எடுக்கலை. ஒரு வழியாக கிளம்பிட்டு அங்கேருந்து கிளம்புறோம் நாங்கள். கிளம்பி சரி எங்கேயாவது ஒரு ஸ்பாட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு விளையாடியாச்சு. கொஞ்சம் பசிக்கும்ல, அதுக்காக நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம்.
பர்கர் சாப்பிட்டியா?
டைமும் ஆயிடுச்சுங்க.
பர்கரு
கிளம்பியாச்சு. கிளம்பி வண்டியில் போகிறோம்.
அமெரிக்கா மிட்டாய் சொல்லு.
சரி, அங்கே ஒரு இடம் ஃபேமஸான ஒரு இடம் ஒன்று இருக்குங்க. நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
அமெரிக்கா.
அதுதான் டவருங்க. டவர் பர்கருக்கு போயிட்டு எங்களுக்கு பிடிச்சதெல்லாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோங்க. ஹாப்பி நியூ தமிழ் இயருங்க.